மக்களே வணக்கம். இன்றைக்கி தோட்டத்தில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? இதுதான் டீ மலை. கொழுந்து நிறைய வந்திருக்குது. சீசன் ஆரம்பமாயிடுச்சு. என்னென்னா மழை பெஞ்சதுக்கப்புறம் நல்லா கொழுந்து வரும். மழை ஃபுல்லாக இருக்குது. இப்போ கொழுந்து தான் பறிச்சிட்ருக்குறாங்க. பாருங்கள் எப்படி எடுக்கிறாங்கன்னு. இப்போ கத்தியில் வெட்டுறாங்க. அந்த வெட்டுறது எல்லாமே கொழுந்து தான். இதெல்லாம் தான் எடுத்து ஃபேக்ட்ரிக்கு அனுப்பி வைப்பாங்க. நிறைய மலையில் எவ்வளோ கொழுந்து இருக்குது. கையிலையும் எடுப்பாங்க. இப்போ இவங்க கத்தியில் எடுக்கிறாங்க. நிறைய வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இவங்களுக்குலாம். நல்லா ஃபாஸ்ட்டாக எடுப்பாங்க. இப்போ கையில் எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். ஒரு மலையில் ஒரு ரவுண்டு ஃபுல்லாக முடிச்சிருவாங்க. அடுத்தது அடுத்த மலைக்கு போயிடுவாங்க. அப்புறம் இது வந்து முளைக்க ஆரம்பிக்கும். திரும்ப அப்படியே வருவாங்க சுற்றி சுற்றி. பாருங்கள், அது மலை ஃபுல்லாக கொழுந்து தான். நிறைய பேர் எடுக்கிறாங்க. லேடிஸ்லாம் இதை எடுக்கும் போது ஆம்பளைங்களாம் என்ன பண்ணுவாங்க, அந்த மலைக்கு நடுவில் முளைச்சிருக்கிற புல் கொடி அதெல்லாம் வெட்டிட்டு வருவாங்க.
வெட்டு.
இப்போ இவர் அந்த புல்லை தான் வெட்டிகிட்ருக்கிறாரு. பாருங்கள் எவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்துச்சு. இது வந்து இந்த டீ கண்ணுக்கு நல்லதில்லை. இது கூட கூட வளர்ந்துச்சின்னா அதுக்கு நல்லதில்லை. அதனால் அதை வெட்டி சுத்தம் பண்ணுவாங்க. மலையை வந்து எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும். கொடி இல்லாமல் புல் இல்லாமல். சில நேரத்தில் மருந்தும் அடித்து விட்ருவோம். இப்படி வெட்டி விட்ருவாங்க. அடுத்தது அவக்காடோ பட்டர் ஃப்ரூட் நிறைய மரத்தில் இருந்துச்சு. இதில் பெரிய சைஸாக பார்த்து முத்துனதாக நம்ம எடுக்க போகிறோம். ஒரு தம்பியை மரத்தில் ஏற்றி விட்டு அவர் தான் பறித்து போட்டார். இது கீழே விழுந்தால் நஞ்சிரும். அதனால் கீழே விழாமல் பிடிக்கணும். ஒரு ஆறு காய் மாதிரி எடுத்தோம். மற்றதெல்லாம் பிஞ்சு. கிட்ட இருக்கிறதெல்லாம் நாங்களே பறிச்சிட்டோம். ஆறு காய் கிடச்சிது.
பட்டர் ஃப்ரூட் அவக்காடோ நாட்டுக்காய். இது வந்து இன்னும் பழுக்கலை. பழுக்க வச்சுட்டு உங்களுக்கு இது எப்படி சாப்பிட்ணுன்னு செஞ்சு காட்டுறேன், சரியா? இப்போ
அடுத்து கிராம்பு மரத்தில் கிராம்பு நிறைய முத்தி இருந்துச்சு. அதை எடுக்க தான் இப்போ மரத்தில் ஏறுறாங்க. இடுப்பில் பேக்கை கட்டிட்டு மரத்தில் ஏறி அந்த கிராம்பை வந்து இலையோடு பறித்து எடுப்பாங்க. அப்படியே இலையோடு உடச்சி உடச்சி எடுத்து அந்த பேக் ஃபுல்லாக போட்டு வச்சுக்கிட்டு கீழே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த கிராம்பை தனியாக ஒடிச்சு எடுத்துகிட்டு அந்த நெட்டின்னு சொல்லுவாங்க, அந்த காம்பு மாதிரி, அது தனியாக ஒதுக்கி எடுத்துருவாங்க. அதையும் காய போட்டு அதையும் விற்பாங்க. இப்போ பாருங்கள் நான் எப்படி எடுப்பாங்கன்னு எடுத்து காட்டுறேன். இந்த பேக் ஃபுல்லாக இலையோடு எடுத்து கொடுத்துட்டாங்க. இப்போ இப்போ அந்த கிராம்பை வந்து இப்படி தனித்தனியாக உடச்சி எடுக்கணும்.
அந்த கிராம்புக்கு பின்னாடி இருக்கிற காம்பு நீட் நீட்டாக இருக்கும். அதையும் வந்து தனியாக பிரித்து காய வச்சு அதையும் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், பச்சை கிராம்பு. இப்போ இது முதல் நாள் கிராம்பு பச்சை கலரில் இருக்குது. காய காய அந்த ப்ரௌன் கலர் வந்துடும். வெயிலில் காய போடணும். இது மழை தூறுறதுனால உள்ளே போட்டிருக்குறோம் நாங்கள்.
இதுதான் கா கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறம்.
இப்போது பாருங்கள், ரெண்டாவது நாள் இது காய வச்சு இது எப்படி இருக்குது பாருங்கள். அந்த ப்ரௌன் கலர் வருது.
இது இப்போ தான் காயுது.
அடுத்தது நல்லா ப்ரௌன் ஆகிடும். அவ்வளோதான் இன்றைக்கி நடந்த வேலைலாம்.
காஞ்சதுக்கப்புறம்
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.